Friends, welcome to Metro Story. என் சகலைகள் மூணு பேருமே வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ வந்த சந்தோஷத்தை செலிப்ரேட் பண்ணுன்னு சொல்லிட்டு நிவின் வந்து சொல்கிறாரு, நீங்கள் எல்லாத்தையும் விட்டு வந்தது எப்படி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து காவேரி சிங்கப்பெண் அத்தை நல்லா வளர்த்துருக்காங்க, அதில் இம்ப்ரெஸ் ஆகி தான் வந்து நான் அவளுக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அத்தனையோட வளர்ப்பு தப்பாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உங்களை சகலையாக பெற்றதுக்கு நாங்கள் வந்து சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து சொல்கிறாரு. ஸோ மூணு பேருமே ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றாங்க. யமுனா எங்கன்னு கேட்கும்போது யமுனா வந்து இந்த மாதிரி வீட்டுக்கு போயிட்டா, சின்சியராக படிக்கிறாளா அப்படின்னு கேட்கும்போது ஆ படிக்கிறா. குமரன் சொல்கிறார், டார்ச்சர் பண்ணுறா நிவின் அப்படின்னு. என்னாச்சு அப்படின்னு சொல்லும்போது மாமியார் மருமக பிரச்சனைன்னு சொல்லி சமாளிச்சாரு. ஸோ இது மாதிரி நல்லா குரூப்பில் சந்தோஷமாக அவங்க ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருக்காங்க. அப்புறம் வந்து நம்ம காவேரி, கங்கா, சாரதா அம்மா, பாட்டி எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு முன்னாடியே தெரிஞ்சால் நான் நல்லா பார்த்துருப்பேன், கங்காக்கு பார்க்குற மாதிரி உனக்கு பார்த்துருப்பேன், நீ இதோட கொடைக்கானல்லாம் வந்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளாஷ்பேக் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அது முடிஞ்சோடனே சகலைகள் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. நிவின் நான் இல்லை அப்படியே கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டுறாரு. குமரனும் விஜயும் வந்து பாட்டில் கையில் வச்சுட்டு ஆடிக்கிட்டே உள்ளே வராங்க. உள்ளே வந்துட்டு அத்தை சாரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டில் தப்பாக எடுத்துக்காத, இல்லை தம்பி எப்படின்னா தான் நீங்கள் பா குடிக்கிறீங்க பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே நீங்கள் அந்த ரூமில் போய் படுங்கன்னு சொல்லிட்டு யமுனா ரூம் வந்து ஆக்சுவலாக நல்லாயிருக்கும் வேர்க்காதுன்னு சொல்லி சாரதாம்மா பிளான் பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி கங்காவுக்கு ஹர்ட் ஆகுது. ஆக்சுவலாக அப்போ நாங்கள் இங்கே படுத்தா வே வேக்காட்டில் படுத்தா பரவாயில்லையா, ஹாலில் படுத்துங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. காவேரி கிட்ட விஜய் வந்து கா காவேரி கிட்ட வா நம்ம ரூமுக்கு போகலான்னு சொல்லி கை போடுறாரு. இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீங்கள் அந்த ரூமில் படுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காற்று நல்லா வரும்னு சொல்கிறாரு. அப்போ நீங்கள் அந்த குமரன் உடனே ஏதோ இங்கே நாங்கள் இப்படியே படுத்துக்கிறோம் ஹாலில் அப்படின்னு. அது வேகமாக வந்து கங்கா வந்து தலையில் கொட்டு கொட்டுன்னு கொண்டு, ஓ நல்லா இந்த மாதிரி டெய்லி வாங்குங்க போல் குமரன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாமா நம்ம ரூமுக்கு போகலான்னு சொல்லிட்டு மறுபடியும் தோளில் கை போட்டு கூப்பிட்டு போவார். இருங்க இல்லை தம்பி உங்களுக்கு செட் ஆகாது, நீங்கள் அந்த ரூம்லேயே இருங்க அப்படின்னு. மறுபடியும் வந்து அவங்க சமாளிக்கிறாங்க. இல்லை இல்லை நாங்கள் வந்து அந்த பழைய போர்ஷன்லேயே போகிறோம், அங்கே தங்கியிருந்தோம் இல்லையா, அங்கே அப்பளம் இதெல்லாம் இருக்குன்னு இப்போ அதெல்லாம் பார்த்துக்கிறேன், நாங்கள் பார்த்தா யார் ப்ரைவசியும் கிடக்கூடாது. குமார் மறுபடியும் அதான் கங்கா கன்சீவாக இருக்கிறாளே அப்படின்னு சொல்லுவார். எல்லோரும் மறுபடியும் அச்சோ என்னடா இவர் இப்படி ஓவராக பண்ணுறாரு பாதையில் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அவங்க ரூம் போகிறதுக்கு கூப்பிட்டு போயிடுவார். ஸோ அதுக்கப்புறம் நிவின் வந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தோடனே அவருக்கு அர்ச்சனை ஸ்டார்ட் ஆகுது. என்னடா எப்படா வரும்னு காத்துன்னு இருந்தியா அப்படின்னு. ஓ நான் அது உங்களுக்கு தெரியுதா, அப்போ தெரிஞ்சுதான் இப்படி பண்ணுறீங்களா அப்படின்னு. என்ன சொல்லணும், அது எப்படி எல்லோரும் கன்சீவ் ஆனது மொதல் மொதல் புருஷன்கிட்ட தான் சொல்லணும் அப்படின்னு நிவின் டென்ஷன் ஆகிடுறாரு. காவேரி வந்து விஜய் கிட்ட ஜஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணான், நிவின் என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்க. அவன் விஜய் வந்து காவேரியை புரிஞ்சுக்கிறனால அவங்களுக்குள்ள எந்த ஒரு சுச்சுவேஷனும் அவங்க புரிஞ்சுட்டாங்க. நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன், நீ வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி பேசுகிற அப்படின்னு. ஆமாம் மொதல் மொதல் புருஷன்கிட்ட தான் சொல்லணும் எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் அப்படின்னு. நிவினுக்கு சொல்லுன்னு கோவம் வந்து அடித்த போதெல்லாம் இறங்கிச்சு சேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. மறுபடியும் யமுனா விடாமல் ஓ உண்மையை சொன்னால் கோவம் வருதா அப்படியே போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே இன்றைக்கி எபிசோட் வந்து முடிஞ்சிருதுங்க. ஸோ நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. இது போன்ற அப்டேட் தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகேங்களா, thank you.